அம்மா, ஆஸ்திரேலியாவில் இந்த சமூக ஊடகங்களுக்கெல்லாம் தடைன்னு.
ம். ம். பயன்படுத்துறதுக்கு தடை விதிக்கிறதுக்கு 2014லயே இந்த சட்டம் திருத்தம் கொண்டு வந்தாங்க.
சரி சரி சரி.
அது இப்போ அந்த டிசம்பர் 10ல இருந்து அமலுக்கு வந்திருக்கு.
ம் ம் ம்.
அது அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப வரவேற்றிருக்கிறாங்க.
உண்மைதாம்மா. ம் ம் ம்.
என்னன்னா, அதுலயும் ஒரு சிலதுக்கு வந்து விதிவிலக்கு குடுத்துருக்குறாங்க போல இருக்கு. அந்த குழந்தைங்க விளையாட்டு, அந்த மெசஞ்சர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு.
ம். ம் ம் ம். ம்.
அது கூட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களாம்.
ம் ம். ம் ம் ம்.
என்ன நம்ம ஊர்லயும் அந்த மாதிரி கொண்டு வந்தா பரவால்ல. எங்கேயோ ஒரு பொது இடத்துக்கு போகும்போது அங்க பிள்ளைங்கள தூக்கிட்டு வரவங்க இருக்கிறாங்க இல்லையா?
ம். ஆமா.
எப்ப பாரு குழந்தைங்க கையில அதுதான் இருக்கு.
ஐயய்யோ!
அது இப்படியே பிள்ளைங்க இப்படியே குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, ஒரு வீட்டுக்கு போறோம்.
ஆ.
இது அத்தை, மாமா, சித்தப்பா, பெரியப்பா அப்படின்னு பேசுறதோ, நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவோம், யாராவது வீட்டுக்கு வருவாங்க, இல்ல நம்ம எங்கேயாவது போகும்போது, இத செய்யு, அத செய்யு, என் பிள்ளைக்கு இப்படி இந்த இதெல்லாம் தெரியும் பாரு.
ம். ஆமா.
அதுவே ஒரு தப்புன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம்.
ஆமா.
ஒரு காலத்துல நெனச்சு பார்ப்போம். இப்ப நிமிர்ந்தே பார்க்கறதில்ல. உறவுகளோட முகமே தெரியாம போகுது.
ஆமாமாமா.
2வது ஒரு கட்டத்துக்கு மேல கொஞ்சம் வரும்போது, ஒரு 10 வயசுக்கு மேல எல்லாம் பிள்ளைங்க வரும்போது, என்னென்ன வருது வரலன்னே தெரியல.
ம்.
அதுங்க பிள்ளைங்க என்ன பார்க்குறாங்க, அத எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னும் தெரியல.
ஆமா. ஆ.
அத பிள்ளைங்க ஒண்ணுக்கொண்ணு பேசிக்கிறாங்க.
பகிர்ந்துக்கிற பேசிக்கிறாங்க.
பேசிக்கும்போது நான் இத பார்த்தேன்னா, நான் இதெல்லாம் பார்க்கலையே, அப்ப நான் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு தேவையில்லாத ஒரு மன அழுத்தம்.
ம். ம். ஆ. ஐயோ! கண்டிப்பா.
பிள்ளைங்க தானா சொந்தமா சிந்திக்கிற ஒரு இதே இல்லாம அவங்க காட்சிப்படுத்தி பதிவு பண்ணத, அத மட்டுமே பார்த்து போய்க்கிட்டு இருக்கிறாங்க.
போய் கண்டிப்பா. அதான். சமூக உறவு அது அவங்களுக்கு குறைஞ்சு போயிருது.
அதுதான் சொல்றேன் நானு.
இரண்டா கண் பார்வை, மூளை வளர்ச்சி எல்லாமே பாதிக்கப்படுது.
உடல் பருமன் அதிகமாகுது உட்கார்ந்தே உட்கார்ந்தே இது பண்ணும்போது.
உடல் பருமன் அதிகமாகுது. 2வது எலும்புகள்லாம் வலுவிழந்து போகுது. அந்த ஓடி ஆடி விளையாடுறதுனால.
அதாவது சமூகத்தோட கலந்து பழகுறதே குறைஞ்சு போகுது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
விளையாடும்போது அடிச்சுக்குவாங்க.
ஆமா.
அடுத்த நிமிஷம் விளையாட ஆள் வேணும்னு போய் சேர்ந்துக்குவாங்க.
ம்.
சீனாவுக்கு அடுத்தபடியா இந்தியாவுல தான் அதிகமா இருக்காம். சீனா அடுத்து இந்தியா.
ம். இந்தியா.
அது தன்னோட பிள்ளைங்க வந்து இந்த சமூக ஊடகங்கள பயன்படுத்துறத பார்த்து பெருமைப்படுறாங்க பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க.
ஆ.
ஏன்னா, இதெல்லாம் தெரியலைன்னா ஒண்ணுமே தெரியாம பிள்ளைங்க போயிருவாங்கன்னு ஒரு மாய பிம்பம் வேற உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஐயய்யோ! பெருந்தவறு. பெருந்தவறு, பெருந்தவறு.
இதையெல்லாம் வந்து ஒரு ஒழுங்குக்கு வருங்கால தலைமுறை நல்ல குடிமக்களா வரணும். ஒரு சிந்தனை திறனோட அறிவாளியா வரணும்.
ஆ. அதான்.
ஆரோக்கியமா இருக்கணும்னா, இதுக்கெல்லாம் ஒரு வரைமுறை வேணும். இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். இங்கேயும் அத பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரொம்ப சீக்கிரமா இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்தா நல்லா இருக்கும்.
ஆ. அதாவது என்னன்னா, உலகத்துல மகிழ்ச்சி குறியீடு உயரத்துல இருக்கக்கூடிய அந்த ஐரோப்பிய 5 நாடுகள் இருக்காங்க இல்லையா?
ஆ, ஆ.
பின்லாந்து தான் கல்வி சுற்றுலாவுக்கு உலகத்திலேயே அது முன்னிறுத்தப்படுது.
அது இந்த சமூக பயன்பாடு இருக்குது இல்லைங்களா?
பயன்பாடு. ஆமா.
இது வந்து இப்ப ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து தன்னோட பிள்ளைங்களுக்கு ஐபோன் பயன்படுத்த குடுத்ததில்ல அப்படிங்கிறாரு.
ஆ, தர்றது இல்லையா? ஆமா. அ
மைக்ரோசாஃப்ட்காரரு 14 வயசு வரைக்கும் என் பிள்ளைங்களுக்கு ஃபோனே குடுத்தது இல்லங்கிறாரு.
ஃபோனே குடுத்தது இல்ல.
அப்ப உருவாக்குறவங்களே அப்படி இருக்கும்போது, பயன்படுத்துற நம்ம எவ்வளவு விழிப்பா இருக்கணும்.
எப்படி? அப்படி இருக்கும்போது. ஆமா. ஆ.
பார்த்து செய்யுங்க.
நன்றி உறவே.